ஆயத்தம் அவசியம். மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. மத்தேயு 25:10. எந்த ஒரு இலக்கையும் அடைவதற்கு ஆயத்தம் அவசியம். மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற வேண்டுமானால் பாடங்களை ஆயத்தம் செய்வது அவசியம். அதேபோல் பரலோக ராஜ்யத்தை அடைவதற்கு ஆயத்தம் அவசியம் என்று இயேசுநாதர் இங்கே உவமையின் வழியாக குறிப்பிடுகின்றார். யூத திருமணத்தில் மணமகளை அழைத்து வரும்படி மணமகளின் பெற்றோருடைய வீட்டிற்கு மணமகன் செல்வது வழக்கம். திருமண விருந்து நடைபெறும் மணமகளின் பெற்றோர் இல்லத்திற்கு இளம்பெண்களும் மற்ற விருந்தினர்களும் செல்வார்கள். அவ்வாறு செல்லும்போது விளக்குகளை எரியூட்டுவதற்காக எண்ணெயை கொண்டு செல்வார்கள். இங்கே சில பெண்கள் முன்னேற்பாடுகளுடன் தேவைக்கேற்ப எண்ணெயையும் கொண்டு வந்தனர். இந்நிகழ்வை இயேசு கிறிஸ்து பரலோக வாழ்வை சுதந்திரிக்க காத்திருப்போரின் நிலையுடன் ஒப்பிடுகின்றார். இந்த 10 கன்னியரில் 5 பேர் தங்களுடைய விளக்குகளில் போதிய எண்ணெயுடன் மணவாளனை வரவேற்க ஆயத்தமாக இருக்கின்றார்கள். இதனால் இவர்கள் புத்தி உள்ள கன்னியர் ஆகின்றார்கள். மணவாளன் வருகின்ற பொழுது அவரோடு திருமண வீட்டுக்குள் நுழையும் பாக்கியம் பெறுகின்றார்கள். இதற்கு முற்றிலும் மாறாக 10 கன்னியரில் மீதமிருந்தும் 5 கன்னியர் தங்களுடைய விளக்குகளில் போதிய எண்ணெய் இல்லாமலும் மணவாளனை வரவேற்க ஆயத்தம் இல்லாமலும் விழிப்பாய் இல்லாமலும் இருக்கின்றார்கள். இதனால் திடீரென்று மணவாளன் வருகின்ற பொழுது இவர்கள் கல்யாண வீட்டிற்குள் நுழையும் பாக்கியம் பெறாமலே போய்விடுகின்றார்கள். நாம் இந்த உவமையில் கூறப்படும் ஆயத்தம் இல்லாமல் வருகின்ற கன்னியரை போன்றுதான் நாமும் ஆயத்தம் இல்லாமலும் விழிப்பாக இல்லாமலும் காணப்படுகின்றோம். ஆம், ஆண்டவர் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். ஆதலால் அவர் வருகின்ற பொழுது அவரை எதிர்கொள்ளும் விதமாய் நாம் நம்முடைய கடமைகளை செய்து ஆயத்தத்தோடு விழிப்பாய் இருப்போம். செபம். அன்பு கடவுளே, ஆயத்தமின்மை உம்முடன் இணைந்திட இயலாத சூழலை உருவாக்கும் என உணர்ந்து ஆயத்தத்துடன் வாழ துணை செய்வீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.